வணக்கம், welcome to S S R I A S education. So நம்ம ரெகுலராக வந்து பார்த்திங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து முக்கியமான வினாக்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியம், அது மட்டும் இல்லாமல் மெய்ப்பாடு, இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து ஒரு சில முக்கியமான வினாக்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வினாக்கள் வந்து இந்த வீடியோ மூலமாக நம்ம கற்றுக்கிற போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் PGTRB Tamil எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். திணை இலக்கியங்கள் எனப்படுபவை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியம். ஓகே, திணை இலக்கியங்கள் எனப்படுபவை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியம். அடுத்து ரெண்டாவது வினா பாருங்கள். முச்சங்கங்கள் இருந்தமை பற்றி குறிப்பிடும் முதல் நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இறையானர் அகப்பொருள் உரை தான் பார்த்தீங்க அப்படின்னா முச்சங்கங்கள் இருந்ததுக்கான ஒரு கருத்தை வந்து கூறுது. அது என்ன உரைனா இறையானர் அகப்பொருள் உரை. ஓகே, அடுத்து மூணாவது வினா பாருங்க. தலைச்சங்கம் இருந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா கடல் கொண்ட தென்மதுரை. அதே மாதிரி இடைச்சங்கம் இருந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா கபடபுரம். கடைச்சங்கம் இருந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா தற்போதைய மதுரை. இந்த மூணு வினாக்களுமே பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது. இந்த மூணு வினாக்கள் இருந்து ஏதேனும் ஒரு வினா வந்து எல்லா எக்ஸாமுமே, அதாவது T N P S C exam, T R B exam, TET exam, police exam, forest guard exam, இந்த மாதிரி பலதரப்பட்ட தேர்வில் வந்து கேட்கப்பட்ட வினா. ஓகே, அடுத்து நான் ஐந்தாவது வினா பாருங்கள். கடைச்சங்கம் இருந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா தற்போதைய தற்போதைய மதுரை. அதே மாதிரி ஆறாவது வினா பாருங்கள். எட்டு தொகை நூல்களில் உள்ள அகநூல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து. எட்டு தொகை நூல்களில் உள்ள அகநூல்கள் வந்து மொத்தம் ஐந்து. அடுத்து ஏழாவது வினா பாருங்கள். எட்டு தொகை நூல்களில் உள்ள புற நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு. அப்போ எட்டு தொகை நூல்களில் உள்ள அகநூல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து. எட்டு தொகை நூல்களில் உள்ள புற நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு. ஓகேவா? ஸோ ரெண்டுமே மிக மிக முக்கியமானது. கன்ஃபியூஸ் பண்ணாமல் நல்லா ஸ்ட்ராங்காக படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து எட்டாவது வினா பாருங்கள். குறிஞ்சி திணையில் பாடப்பட்ட பூக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது. குறிஞ்சி திணையில் பாடப்பட்ட பூக்களின் எண்ணிக்கை வந்து எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது. அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க. சேர மன்னர்களின் சேர மன்னர்கள் பற்றி வரலாறு கூறுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிற்று பத்து. சேர மன்னர்கள் பற்றி வரலாறு கூறுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிற்று பத்து. இது வந்து மிக மிக முக்கியமானது. நிறையா எக்ஸாமில் வந்து கேட்கப்பட்ட ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். ஓகே, அடுத்து பத்தாவது வினா பாருங்க. திருமுருகாற்றுப்படை இவ்வாறும் அழைக்கப்படுகிறது. ஸோ எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா புலவராற்றுப்படை அப்படின்னு வந்து அழைக்கலாம். ஓகே, திருமுருகாற்றுப்படை இவ்வாறும் அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா புலவராற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்து பதினோராவது வினா பாருங்க. பெருநாராற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரிகாலன். பெருநாராற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரிகாலன்.
அடுத்து பன்னெண்டாவது வினா பாருங்க. எட்டு தொகையில் அகப்பாடல்களும் புறப்பாடல்களும் உள்ள ஒரே நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரிபாடல். எட்டு தொகையில் அகப்பாடல்களும் புறப்பாடல்களும் உள்ள ஒரே நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரிபாடல். அடுத்து பதிமூணாவது வினா பாருங்க. அங்கவை சங்கவைக்கு மனம் முடித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சோழர் கால ஔவை. அங்கவை சங்கவைக்கு மனம் முடித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சோழர் கால ஔவை. அடுத்து பதினாலாவது வினா பாருங்க. கொன்றைவேந்தன் மூதுரை நல்வழி பாடியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிற்கால ஔவை. கொன்றைவேந்தன் மூதுரை நல்வழி பாடியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிற்கால ஔவை. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கவை சங்கவைக்கு மனம் முடித்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சோழர்கள் ஔவை. அதே மாதிரி கொன்றைவேந்தன் மூதுரை நல்வழி பாடியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிற்கால ஔவை. ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து பதினைந்தாவது வினா பாருங்க. புறநானூற்றில் அதிக பாடல்களை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஔவையார். புறநானூற்றில் அதிக பாடல்களை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஔவையார். அதே மாதிரி புறநானூற்றில் குறைவான பாடல்களை பாடியவர் யாருன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது யார் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அடுத்து பதினாறாவது வினா பாருங்கள். சங்க காலத்தில் வாழ்ந்த பெண்பார் புலவர்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு. சங்க காலத்தில் வாழ்ந்த பெண்பார் புலவர்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு. அடுத்து பதினேழாவது வினா பாருங்க. குறுந்தொகையை தொகு தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா உப்பூரி குடிகளார். குறுந்தொகையை தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா உப்பூரி குடிகளார். ஓகே. அடுத்து பதினெட்டாவது வினா பாருங்க. நற்றினியை தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. நற்றினியை தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. பத்தொன்பதாவது வினா பாருங்க. பத்து பாட்டு நூல்களில் மிகப்பெரியது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை காஞ்சி. பத்து பாட்டு நூல்களில் மிகப்பெரியது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை காஞ்சி. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு இருக்குது. ஓகே. அதே மாதிரி பத்து பாட்டு நூல்களில் மிகச்சிறிய நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முல்லைப்பாட்டு. ஸோ எத்தனை பாட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி மூணு பாட்டு. ஓகே. ஸோ இது ரெண்டுமே வந்து மிக மிக முக்கியமானது. பத்து பாட்டு நூல்களில் மிகப்பெரியது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை காஞ்சி. ஸோ எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு இருக்குது. அதே மாதிரி பத்து பாட்டு நூல்களில் மிக சிறிய சிறிய நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி மூணு நூல். ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ஓராவது வினா பாருங்க. சேர மன்னர்களின் வரலாறாக அமையும் நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிற்று பத்து. சேர மன்னர்களின் வரலாறாக அமையும் நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிற்று பத்து. அடுத்து இருபத்தி ரெண்டாவது வினா பாருங்க. சங்க பாடல்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. சங்க பாடல்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. அடுத்து இருபத்தி மூணாவது இருபத்தி மூணாவது வினா பாருங்க. ஔவையாரை ஆதரித்த மன்னர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதியமான். ஔவையாரை ஆதரித்த மன்னன் மன்னர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதியமான். இருபத்தி நாலாவது வினா பாருங்க. வரலாற்று செய்திகளை பாடல்களில் அதிகமாக பாடியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரணார். வரலாற்று செய்திகளை தன்னுடைய பாடல்களை வந்து அதிகமாக பாடியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரணார்.
அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா பாருங்க. குறிஞ்சி திணை பாடல்களை பாட வல்லவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கபிலர். ஓகே, குறிஞ்சி திணை பாடல்களை பாட வல்லவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கபிலர். இருபத்தி ஆறாவது வினா பாருங்க. நெற்றிக்கண் காட்டிலும் குற்றம் குற்றமே என்றவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நக்கீரர். நெற்றிக்கண் காட்டிலும் குற்றம் குற்றமே என்றவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நக்கீரர். இருபத்தி ஏழாவது வினா பாருங்க. காதல் நெறியும் இல்லற இன்பமும் பற்றி கூறுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நற்றிணை. காதல் நெறியும் இல்லற இன்பமும் பற்றி கூறுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நற்றிணை. ஸோ இந்த இருபத்தேழு கொஸ்டின் வர பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சில வினாக்கள். ஓகேவா? ஸோ இந்த வினாக்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து எழுதுங்க, நான் உங்களுக்கு வந்து சரியான விளக்கம் தரேன். ஓகே, ஸோ அடுத்து பார்க்க போகிறது பாத் என்ன டாபிக்னு பார்த்தீங்க அப்படின்னா மெய்ப்பாடு என் வகை விளக்கம். இதை பற்றி ஒரு சில வினாக்கள் வந்து முக்கியமான வினாக்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இருபத்தி எட்டாவது வினா பாருங்கள். தொல்காப்பியர் சூட்டும் மெய்ப்பாடுகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எட்டு. அதே மாதிரி அந்த எட்டு மெய்ப்பாடுகளில் தோன்றும் பொருட்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு. ஓகே, ஸோ தொல்காப்பியர் சுட்டும் மெய்ப்பாடுகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமே எட்டு. அந்த எட்டு மெய்ப்பாடுகளில் தோன்றும் மெய் பொருட்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு. அடுத்து பாருங்க, மெய்ப்பாடுகள் பற்றி பேசும் இயல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெய்ப்பாட்டியல். மெய்ப்பாடுகள் பற்றி பேசும் இயல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெய்ப்பாட்டியல். அடுத்து மெய்ப்பாட்டியல் இடம் பெறுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பிய பொருளதிகார பொது பொருளதிகாரத்தில் ஆறாவது இயலாக வந்து இடம்பெறுது. ஓகே, ஸோ மெய்ப்பாடுகள் பற்றி பேசும் இயல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெய்ப்பாட்டியல். மெய்ப்பாட்டியல் இடம்பெறுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் ஆறாவது இயலாக பார்த்தீங்க அப்படின்னா மெய்ப்பாட்டியல் வந்து இடம்பெறுது. ஓகேவா? ஸோ கன்ஃபியூஸ் பண்ணாமல் தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து இதனுடைய பொருள்கோள்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செய்யுளில் படிப்போர் பொருள் கொள்ளும் வழிமுறை பற்றிய உத்திகளை வந்து இந்த பொருள்கோள் வந்து இந்த பொருள்பாட்டியல் வந்து கூறுது. ஓகேவா? ஸோ இந்த பொருள்பாட்டியல் பொருள்கோள் பொருள்கோள் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா செய்யுளில் படிப்போர் பொருள் கொள்ளும் வழிமுறை பற்றிய உத்திகளை வந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெய்ப்பாட்டியல் வந்து கூறுது. ஓகே, அடுத்து முப்பத்தி மூணாவது வினா பாருங்க. தொல்காப்பியர் முதலில் குறிப்பிடும் பொருள்கோள்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாலு பொருட்கோள் பொருள்கோள்களை வந்து சொல்கிறாரு. அந்த நாலு பொருள்கோள்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல வந்து எழுதுங்க. அடுத்து முப்பத்தி நாலாவது வினா பாருங்க. நன்னூலார் குறிப்பிடும் பொருள்கோள்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு. ஓகே, நன்னூலார் குறிப்பிடும் பொருள்கோள்கள் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு. அதே மாதிரி பொருள்கோள் பற்றி தொல்காப்பியர் குறிப்பிடும் இயல் வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொல்லதிகாரம் எச்சவியல் எட்டு. ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து மிக மிக முக்கியமானது. நன்னூலார் குறிப்பிடும் பொருள்கோள்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு. பொருள்கோள் பற்றி தொல்காப்பியர் குறிப்பிடும் இயல் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொல்லதிகாரம் எச்சவியல் எட்டு. ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க.
அடுத்து முப்பத்தி ஐந்தாவது வினா பாருங்க. ஊஞ்சல் போல அமைந்து பொருள் கொள்ளும் பொருள்கோள் வகை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தப்பிசை பொருள்கோள். ஊஞ்சல் போல அமைந்து பொருள் கொள்ளும் பொருள்கோள் வகை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தப்பிசை பொருள்கோள். அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா பாருங்க. அகப்பாடல் உத்திகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுரை. அகப்பாடல் உத்திகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுரை. அடுத்து முப்பத்தி ஏழாவது வினா பாருங்க. இறைச்சி என்பது குறிப்பது, அதாவது இறைச்சி என்பது எதை குறிப்பதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பொருளை பற்றி குறிப்பது தான் இந்த இறைச்சி. அடுத்து முப்பத்தி எட்டாவது வினா பாருங்க. காதல் உணர்வு உணர்வுக்கு உதவும் இயல்பு பின்னணி அல்லது எதிர்ப்பு பின்னணியாக அமைவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இறைச்சி. அதாவது காதல் உணர்வுக்கு உதவும் இயல்பு பின்னணி, அப்படி இல்லைன்னா எதிர்ப்பு பின்னணியாக அமைவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இறைச்சி தான். ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது வினா பாருங்க. உள்ளூரை உவமம் பற்றி பேசுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம் அகத்திணை இயல். உள்ளுரை உவமம் பற்றி பேசுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம் அகத்திணை இயல். அடுத்து நாற்பதாவது வினா பாருங்க. இறைச்சி பற்றி பேசும் பகுதி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம் பொருளியல். இறைச்சி பற்றி பேசும் பகுதி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம் பொருளியல். நாற்பத்தி ஓராவது வினா பாருங்க. தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியர். ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான். ஸோ நிறைய எக்ஸாமில் வந்து ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட ஒரு வினா. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது வினா பாருங்க. தொல்காப்பியம் வந்து எங்கே அரங்கேறியதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொல்காப்பியம் வந்து அரங்கேற்றிருப்பாங்க. ஓகே, ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. தொல்காப்பியம் அரங்கேறியது எங்கன்னு கேட்பாங்க. ஸோ நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையில் வந்து தொல்காப்பிய தொல்காப்பியத்தை வந்து அரங்கேற்றிருப்பாங்க. ஓகே, அடுத்து நாற்பத்தி ஒன் மூணாவது வினா பாருங்க. தொல்காப்பியத்தின் அதிகாரங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று அதிகாரங்கள். அந்த மூன்று அதிகா அதிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல வந்து எழுதுங்க. அடுத்து நாற்பத்தி நாலாவது வினா பாருங்க. தொல்காப்பியத்தின் மொத்த இயல்கள் எத்தனை பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி இருபத்தி ஏழு. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியத்தின் அதிகாரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று. தொல்காப்பியத்தின் மொத்த இயல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு. ஓகேவா? ஸோ கன்ஃபியூஸ் பண்ணாமல் தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது வினா பாருங்க. தொல்காப்பியத்தின் மொத்த நூற்பாக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி பதினொன்று. தொல்காப்பியத்தின் மொத்த நூற்பாக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி பதினொன்று. நாற்பத்தி ஆறாவது வினா பாருங்க. நம்பியகம் பொருள் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நற்கவியரச நம்பி. நம்பியகம் பொருள் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நற்கவியரச நம்பி. இது வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து நாற்பத்தி ஏழாவது வினா பாருங்க. நம்பியக பொருளின் இயல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து. நம்பியக பொருளின் இயல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து. நாற்பத்தி எட்டாவது வினா பாருங்க. நம்பியக பொருளின் மொத்த நூற்பாக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. நம்பியக பொருளின் மொத்த நூற்பாக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது வினா பாருங்க. களவியல் பகுதிக்கு உரிய கிளவிகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு.
களவியல் பகுதிக்கு உரிய கிளவிகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு. அதே மாதிரி ஐம்பதாவது வினா பார்த்தீங்க அப்படின்னா கற்பியல் பகுதிக்கு உரிய கிளவிகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு. இந்த ரெண்டுமே வந்து மிக மிக முக்கியமானது. களவியல் பகுதிக்கு உரிய உரிய கிளவிகள் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு. கற்பியல் பகுதிக்கு உரிய கிளவிகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுமே வந்து மிக மிக முக்கியமானது, தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வினாக்கள் வந்து இந்த வீடியோ மூலம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் இந்த வினாக்களில் இல்லைன்னா இந்த விடைகளில் வந்து ஏதேனும் உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன கேள்வி என்ன சந்தேகம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சேட் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து நீங்கள் கிளா கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாம் தமிழ் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினசரி மாதிரி தேர்வு வந்து நம்முடைய டெலிகிராம் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த டெலிகிராம் சேனல் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் பிஜிடிஆர்பி டெலிகிராம் லிங்க் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், யூபிஎஸ்சி எக்ஸாம் இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு வந்து வாட்ஸ்அப் வழியாகவும் டெலிகிராம் வழியாகவும் யூடியூப் வழியாகவும் வந்து நம்ம கோச்சிங் கைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் நம்முடைய Telegram channel T N P S C Telegram, TET exam and P G T R B exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுடைய டெலிகிராம் நீங்கள் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நம்முடைய டெலிகிராம் சேனலை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பிஜிடிஆர்பி தமிழ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அனைத்து தமிழ் டீச்சர்ஸ்க்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த வினாக்களை வந்து பார்க்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.